உங்க toilet cleaner Bison toilet cleaner குவாலிட்டியை விட பெட்டர்னு நிரூபிச்சா உங்க மொத்த பணமும் ரீஃபண்ட்.
பைசன் டாய்லெட் கிளீனர் இப்போது 79 ரூபாயில்.
சொந்த வீடு வாங்க ஸ்டெப் ஸ்டோனுக்கு வாங்க.
Step stone.
பயணங்களில் போகும்போது இவங்க பார்த்து கவனமாக போகிறது, ஒரு டூ வீலரில் போகும்போது வேகத்தை குறைக்கிறது, ஹெல்மெட் போட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க கண்டிப்பாக பண்ணணும்.
ம். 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 ம்.
அதே போல் ராசியிலேயே கேது இருக்கும்போது என்னதான் இவங்க சொன்னாலும் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
வேலை காரணமாகவோ பயணத்தினால மூலம் இவங்களுக்கு அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த மன அழுத்தத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக இவங்க வண்டி ஓட்டக்கூடாது.
ஓகே.
வண்டி வாகனம் பயணத்தில் இவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
அதே போல் பயணத்துக்கு போக டூ வீலர் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களோட லைசன்ஸ் எடுத்துகிட்டு போகாம விட்டுருவாங்க. ஒரு அரசு வழியில் ஃபைன் கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
அப்போ இவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாக வண்டி பயணம் போகக்கூடாது.
ம்.
கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அதன் பிறகு வண்டி பயணம் எடுக்கணும். ஹெல்மெட்டு தவறாமல் போட்டு போகணும்.
தான். இன்னொன்று மெயினாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுக்க வரும்.
ஓ! ம்.
கண்டிப்பாக இவங்க ஒரு விரயம், ஹாஸ்பிட்டல் விரயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இங்கே கொடுக்கும்.
ம். ம். ம்.
முடிஞ்ச அளவுக்கு இவங்க சில வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிட்டாலே கண்டிப்பாக இவங்களுக்கு நல்லது.
Fine Time Chakra நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நிகழ்ச்சியில ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகத்தை சேர்ந்த திருப்பூர் சகோதரிகள் நம்ம கூட இருக்காங்க. இவங்க 11 மாதத்திற்கும் மாதாந்திர கருத்தரங்கம் மற்றும் இலவசமா ஜோதிட வகுப்பும் எடுத்துட்டு இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம நிறைய விஷயங்கள் கேட்க போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம்.
ஓகே, உங்களோட நேம் சொல்லி இன்ட்ரோ கொடுத்துட்டீங்கன்னா அப்படியே நம்ம அடுத்த கேள்விகளுக்கு போயிடலாம்.
Fine Time Chakra channel நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் திருப்பூர்லேருந்து பிரசன்ன ஜோதிடர் ஈஸ்வரி ராஜுங்க. ஸ்ரீ லலிதாம்பிகை தாயார் ஜோதிட ஆய்வகம் திருப்பூர் சகோதரிங்கிற பேரில் நாங்கள் 11 மாதம் தொடர்ந்து மாதாந்திர ஜோதிட நேரடி கருத்தரங்கம் நடத்திக்கிட்டு இருக்கோம். நிறைய ஜோதிட இலவச வகுப்புகள் கொடுத்துக்கிட்டு இருக்கோம்.
Okay ma'am.
மற்றும் நிறையா அதாவது பிரசன்னம், ஜாதகம், வாஸ்து, எண்கணிதம், கைரேகை இந்த மாதிரி நிறையா நம்ம மக்களை மீட் பண்ணி நிறையா செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ஓ, சூப்பர் மேம். உங்களோட நேம் சொல்லிடுங்க.
Fine Time Chakra channel நேயர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் ஜோதிடர் ஸ்ரீமதி கவிதா சக்திவேல், திருப்பூர் மாவட்டம்.
Okay ma'am.
நாங்கள் திருப்பூர்லேருந்து வந்திருக்கோம். திருப்பூர் சகோதரிகள் தொடர்ந்து நிறைய வகுப்புகள், நிறைய ஜோதிட வகுப்புகள், ஜோதிட கருத்தரங்கள்லாம் நடத்திக்கிட்டு இருக்கோம். எல்லாருமே எங்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். Fine Time Chakra channel நேயர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஓகே மேம், நன்றி மேம். ஸோ நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு வந்து பார்த்தீங்கன்னா 2026 25 முடிய போகுது, 26 எப்படி இருக்க போகுது, ஒரு ஒருத்தருக்கும் நிறைய அடியெல்லாம் வாங்கி அடுத்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ ஒரு ஒரு ராசியா எப்படி இருக்கும் அடுத்த வருடம் 2026 அப்படின்றத அவங்க ரெண்டு பேர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். இது வரைக்கும் ஒரு ஒரு ஜோதிடரா எடுத்துட்டு இருந்தோம். இன்னைக்கு தான் முதல் முறையா ரெண்டு ஜோதிடர்கள் சொல்ல போறீங்க. ஸோ நிறைய இன்ஃபர்மேஷன் நிறைய கிடைக்க போகுதுன்றதுல ரொம்ப ஆர்வமா இருக்குது. ஸோ அப்படியே நம்ம ஒரு ஒரு ராசியா போயிடலாம் மேம். சிம்ம ராசிக்காரர்கள் எப்படி இருப்பாங்க? அவங்களோட சின்னமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அதிபதியான ஒரு சின்னம் மாதிரி இருக்கு. அவங்களுக்கு எப்படி அமையும் 2026 அப்படின்றத சொல்லுங்க.
சிம்மராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு சிங்கம் மாதிரி, காட்டுக்கு ராஜா மாதிரி, என்னதான் வந்து கீழே விழுந்தாலும் அதை உதறிட்டு எந்திரிச்சு நான் ராஜா அப்படின்னு நிற்கக்கூடிய ஒரு கம்பீரமான, அவங்கள அசைக்க முடியாது.
ஓகே. ம்.
அவங்களுடைய செயல்களில் அவங்க வந்து உறுதியாக இருப்பாங்க.
ஓ! ஓகே.
முன் வைத்த காலை பின் வைக்க மாட்டாங்க.
ம். ம்.
இது வந்து ராஜா மாதிரி அப்படிங்கும்போது ஒரு சிங்கம் அப்படிங்கிற ஒரு தோரணை தான் அவங்களுக்கு இருக்கும்.
ம்.
இது வந்து நல்ல விஷயங்களாகவும் எடுத்துக்கலாம், நெகட்டிவ் விஷயத்துக்கு இவங்களுடைய பலவீனமாகவும் எடுத்துக்கலாம். இது இவங்களுக்கு பலமும் அதுதான், பலவீனமும் அதுதான் அப்படிங்கிறத சொல்லலாம்.
ஓகே.
நல்ல விஷயங்களாக இருக்கிறதுக்கு நம்ம பலமாக எடுத்துக்கலாம். கொஞ்சம் எதிர்மறையான விஷயங்களுக்கு பிடிவாதம் அதிகமாக இருக்கும்போது அது நெகட்டிவாக இருக்கக்கூடிய பலனும் இருக்குது.
ம். ம்.
அதனால் இந்த வருடம் 2026 இவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னா, 7ல ராகு, 8ல சனி, அஷ்டம சனியாக இருக்கக்கூடிய ராசியிலேயே கேது, 12ல குரு அப்படிங்கும்போது எல்லாமே கொஞ்சம் நெகட்டிவ் பலனாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஓ! ஓகே.
இருந்தாலும் குருவோட பார்வையும் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல பலனும் ஏற்படும்.
ம்.
அப்படிங்கிறது எப்படி அப்படின்னா, 8ல சனி பகவான், அஷ்டம சனி, கொஞ்சம் அலைச்சல்கள் பிரச்சனையை கொடுக்கும்.
ம். ம்.
ஆனால் அதே இடத்தை தான் குரு பகவானும் பார்ப்பார்.
ஓகே.
அப்போ சில பிரச்சனைகள்லேருந்து ஆஃப்டர் ஜூன் இவங்களுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு அந்த பிரச்சனைகள்லேருந்து கொஞ்சம் சுப விரயங்கள், ரொம்ப கஷ்டப்பட்டு, அதாவது ஒரு மாதம் வேலை பார்ப்பாங்க, நைட்டு பகலெல்லாம் வேலை பார்ப்பாங்க. ஆனால் கிடைச்ச ஊதியம் பார்த்தீங்கன்னா, ஊதியம் வருமானம் பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கும்.
குறைவா இருக்கும்.
உழைப்புக்கேற்ற வருமானம் அப்படிங்கிறது குறைவாக இருக்கும்.
ம்.
அல்லது இவங்களுக்கு வரவுக்கு எட்டனா செலவு பத்தனா அப்படின்னு இருக்கும். அப்போ வரவுக்கு மீறி செலவுகள், இதையெல்லாம் எப்படி சரி பண்ணுறது அப்படின்னா ஆஃப்டர் ஜூன் தான். ஆஃப்டர் ஜூன் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆவாங்க.
ஓகே.
அப்போ வரவும் செலவும், வரவு செலவுக்கு மீறி வரவு வருமானா அப்படி கிடையாதுங்க. வரவும் செலவும் சமமாக இருக்கும் அப்படி சொல்லலாம்.
ஓ! ஓகே.
அதன் பிறகு ஆஃப்டர் ஜூன் வந்து வரவும் செலவும் சரியாக இருக்கும்.
ம்.
பிஃபோர் ஜூன் வரவு எட்டனா செலவு பத்தனாவாக இருக்கும், பரவாயில்லாமல் இருக்கும்.
அதிகமா இருக்கும். கொஞ்சம் பரவாயில்லையா இருக்கும் அப்படின்றது ஜூனுக்கு அப்புறம்.
அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ.
அப்போ பயணங்களில் போகும்போது இவங்க பார்த்து கவனமாக போகிறது, ஒரு டூ வீலரில் போகும்போது வேகத்தை குறைக்கிறது, ஹெல்மெட் போட்டு போகிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் இவங்க கண்டிப்பாக பண்ணணும்.
ம். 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 ம்.
அதே போல் ராசியிலேயே கேது இருக்கும்போது என்னதான் இவங்க சொன்னாலும் ஸ்ட்ரெஸ்ஸு அப்படிங்கிற ஒரு விஷயம் கண்டிப்பாக இருக்கும்.
ஓகே.
வேலை காரணமாகவோ பயணத்தினால மூலம் இவங்களுக்கு அந்த மன அழுத்தம் அப்படிங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும்.
ம். ம். ம்.
அப்படி இருக்கும்போது அந்த மன அழுத்தத்தில் இருக்கும்போது கண்டிப்பாக இவங்க வண்டி ஓட்டக்கூடாது.
ஓகே.
வண்டி வாகனம் பயணத்தில் இவங்க கண்டிப்பாக கவனமாக இருக்கணும்.
ம். ம்.
அதே போல் பயணத்துக்கு போகும் டூ வீலர் எடுத்துகிட்டு போகிறாங்க அப்படின்னா அவங்களோட லைசன்ஸ் எடுத்துகிட்டு போகாம விட்டுருவாங்க. ஒரு அரசு வழியில் ஃபைன் கட்டக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
ஓகே.
அப்போ இவங்க ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும்போது கண்டிப்பாக வண்டி பயணம் போகக்கூடாது.
ம்.
கொஞ்சம் வந்து ரிலாக்ஸ் ஆகிட்டு அதன் பிறகு வண்டி பயணம் எடுக்கணும். ஹெல்மெட்டு தவறாமல் போட்டு போகணும் அப்படிங்கிறது.
அப்படின்றது. ஓகே. இப்ப பயணம்னும் போது பெரிய பயணங்களுக்கு வெளியூர்களுக்கு போறது, இல்ல சும்மா ட்ரிப்லாம் போறேன்னு போவாங்க. அதெல்லாம் இருக்கலாமா? அதை கொஞ்சம் தவிர்த்துக்கலாமா? அது எப்படி மேம்?
பொதுவாகவே இவங்களுக்கு பயணம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வெளியூர் வெளிநாடு அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஓ!
ஒரு வேலைக்கு போகிறதுனா கூட இங்கேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் அப்படிங்கிறது நார்மல்.
ம், ம்.
ஆனால் இவங்களுக்கு 50-60 கிலோமீட்டர் இருக்கும்.
ஓ! ஓகே.
ஒரு மணி நேரம் பயணம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்போ அதுவே உங்களுக்கு அலைச்சலாக இருக்கும்.
ம், ம்.
அந்த அலைச்சலே இவங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
ஓகே.
அப்படிங்கும்போது அதனால் ஸ்ட்ரெஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு.
ம், ம். ஓ! Okay, okay ma'am.
இப்போ சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா ராசியிலே கேது பகவான் உட்காந்துருக்கிறாரு.
ம்.
அப்படிங்கிறப்ப இவங்க ஏதோ ஒரு விஷயத்தையும் ஆராயாமல் எதையும் டக்குன்னு முடிவெடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஆழ்ந்த அறிவை கொடுக்கும் அப்படிங்கிறதான்.
ம்.
இங்கே 7ல் ராகு அப்படிங்கிறப்போ இவங்க கொஞ்சம் திருமண வாழ்க்கையிலையும் கொஞ்சம் முரண்பாடு ஏதாச்சும் ஏற்பட்டால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப நல்லது.
ஓகே.
அதே போல் அந்நிய மதம், அதாவது அந்நிய மொழி பேசக்கூடியவங்க இவங்கள்ட்டெல்லாம் ஒரு நண்பர்கள் ஒரு இதெல்லாம் இருக்கிறப்ப இவங்கள்ட்ட கொஞ்சம் அவங்க மூலயமா உதவிகளும் கிடைக்கும்.
ம். ம்.
இருந்தாலும் அவங்கள்ட்டையும் கொஞ்சம், ஏன்னா இங்கே 8ஆம் இடத்துலேருந்து சனி பகவான் 2ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ இங்கேயும் சில வாக்குவாதங்களும் ஏற்படும்.
ஓ!
அதனால இவங்க அந்த மாதிரி விஷயங்கள்ட்ட பழகுறப்ப அவங்கள்ட்டலாம் பழகுறப்ப கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கன்னே சொல்லலாம்.
ம், ம். ஓகே.
அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கே 8ஆம் இடத்துல இருக்க சனி பகவான் இங்கே வெளிநாடு அப்படிங்கிறப்ப 12ஆம் இடத்துல குரு உச்சமாகிறார். அப்போ இவங்க கண்டிப்பாக அதாவது 8ஆம் இடம்ங்கிறப்ப இவங்க குடும்பத்தில் இருக்கதானே பிரச்சனை, கொஞ்சம் குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தள்ளி இருந்தா கொஞ்சம் அந்த, அதாவது அஷ்டமச்சனி எல்லாம் பயப்படுறோம்.
ம். ஓகே. ஆமா.
கண்டிப்பாக 7.5 வருஷம் பண்ண வேண்டியது 2.5 வருஷம் பண்ணிடுவாரு அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் பயம் இருக்குது.
ம், ம்.
அப்படிங்கிறதுனால இவங்க குடும்பத்தில் இருந்தாலும் சில சில பிரச்சனைகள் கொடுக்கும்.
ம்.
ஒரு வேலைக்காண்டி தொழிலுக்காண்டி இவங்க கொஞ்சம் குடும்பத்தை விட்டு இந்த ஒரு 2 வருட காலங்கள் இந்த 2026 வரைய கூட கொஞ்சம் விலகி இருக்கிறப்ப அந்த அளவுக்கு பெரிய பிரச்சனைகளை இவங்க தவிர்த்துக்கலாம் அப்படிங்கிறதான்.
ஓகே. ம், ம்.
இன்னொன்று மெயினாக பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கொஞ்சம் ஹார்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாமே கொடுக்க வரும்.
ஓ!
கண்டிப்பாக இவங்க ஒரு விரயம், ஹாஸ்பிட்டல் விரயம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இங்கே கொடுக்கும்.
ம், ம். ம், ம்.
முடிஞ்ச அளவுக்கு இவங்க சில வாக்குவாதங்களை தவிர்த்துக்கிட்டாலே கண்டிப்பாக இவங்களுக்கு நல்லது. அதே போல் இவங்க வெளியில் கொடுத்துருக்க, இவங்க ஒரு பணத்தை கொடுத்துருப்பாங்க, அந்த பணம் எப்படா வரும், அதாவது இவங்களுக்கு ஒரு உதவி ஒரு பண பற்றாக்குறைங்கிறப்ப அந்த பணத்தை எதிர்பார்த்துருப்பாங்க.
ம், ம்.
அப்போ அந்த பணத்தை போய் கேட்க போகிறப்ப இங்கே வாக்குவாதம் வரும்.
ஓகே.
நம்மளுக்கு ஒரு தேவை அப்படின்னா நம்ம பணம் வெளியில இருக்குது, அந்த பணத்தை போய் வாங்கலாம் தான் நம்ம நினைப்போம்.
ஆமா.
அப்போ இதை போய் கேட்க போகிறப்ப அங்கே பிரச்சனைகளை கொடுக்கும்.
ம், ம்.
அப்போ இங்கே பண பற்றாக்குறையினாலையும் பிரச்சனை ஏற்படும் அப்படிங்கிறது தான். அதனால் இவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த பேச்சுவார்த்தையெல்லாம் கொஞ்சம் கவனமாக, அவங்கள்ட்ட பணம் வாங்க போனாலும் கொஞ்சம் கவனமாக பேசி இவங்க வாங்கிக்கிறது கொஞ்சம் நல்லது அப்படிங்கிறது தான் நம்ம.
ஓகே. கொஞ்சம் பேசும்போது பார்த்து பேசணும் அப்படின்றது தான்.
ஆமாம், இதனால ஏன் நான் இதை சொல்ல வரேன்னா, எச்சு கம்மியாக பேசி, ஏன்னா 12ஆம் இடங்கிறது வெளிநாடும் சொல்லலாம், ஜெயிலும் சொல்லலாம்.
ஓகே. ஆ. ம். ஓ!
அப்படிங்கிறப்போ இவங்க இதை எச்சு கம்மியாக பேசி ஏதாவது வாக்குவாதம் ஏதாவது ஏற்பட்டு அடிதடி சண்டையில கொண்டு போய் விட்டு இவங்க ஏதாச்சும் கொஞ்சம் அந்த மாதிரிலாம் கோர்ட்டு கேஸுன்னு திருப்பி அலையக்கூடிய சூழ்நிலை கொடுத்துரும்.
ஆ, ஆ. ம், ம். Okay, okay, okay.
ஏன்னா 8ஆம் இடம்ங்கிறது ஆயுளுக்கு நிகரான இடம்.
ம், ம், ம்.
ஆயில் மட்டும் இருக்கும், ஆயுளுக்கு நிகரான கண்டத்தையும் கொடுக்கும் அப்படிங்கிறது உண்டு.
ஓகே.
அதனால கொஞ்சம் பேச்சில் கொஞ்சம் கவனம் தேவை. யார்கிட்ட பேசுறதா இருந்தாலும், மனைவி வீட்டில் பேசினாலும் சரி, வெளியில பேசினாலும் சரி, கொஞ்சம் கவனமாக, அதாவது முள்ளு மேலே சேலை விழுந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி எடுக்கணுமோ அப்படி பக்குவமாக எடுக்கணும் அப்படிங்கிறது தான்.
ம் ம்.
அப்போ இவங்க பேச்சை கவனமாக பேசுகிறப்ப கொஞ்சம் பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம் அப்படிங்கிறது தான்.
அப்படின்றது சொல்லுங்க.
மாணவர்கள் பார்த்தீங்கன்னா, இந்த ராசிக்காரங்க கண்டிப்பாக மாணவர்களுக்கு நைட்டு அதிக நேரம் கண் முழிச்சு படிக்கக்கூடாது.
ம். ஓகே.
அதே போல் வேலை பார்க்குறவங்களும் தொழிலுக்கும் நைட்டு ஷிஃப்ட்டு அல்லது நைட்டு வேலை, இரவு தொழில் இதெல்லாம் பார்க்கக்கூடாது.
ம். ம். ஓ.
பார்த்தாங்கன்னா கண்டிப்பாக ஸ்ட்ரெஸ்ஸு அப்படிங்கிறது ஆகும்.
ம் ம் ம்.
அப்போ அதுக்குரிய ஓய்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். என்னதான் நம்ம நைட்டுக்கு பதிலாக பகலில் ஃபுல்லாக நம்ம தூங்குனாலும் அந்த நைட்டு தூங்குறவோட பீஸ்ஃபுல் வந்து கண்டிப்பாக இருக்காது.
கிடைக்காது. ஆமா.
அப்போ அந்த ஓய்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக இருந்தால் மட்டும்தான் இவங்க வந்து அதிக மன அழுத்தத்துக்கு வரமாட்டாங்க.
ம் ம்.
அப்போ மாணவர்கள் பார்த்தீங்கன்னா நைட்டு அதிக நேரம் கண் முழித்து படிக்காமல் காலையில் விடிய காலையில் எழுந்திரிச்சு ஒரு 4:30 மணிக்கு எந்திரிச்சு அவங்க வந்து ஃப்ரெஷ்ஷாக படிக்கும்போது அவங்க படிக்கக்கூடிய விஷயங்கள் அனைத்துமே மைண்டில் நல்லா பதியும்.
ஓகே.
ஒரு மறதி அப்படிங்கிறது மாணவர்களுக்கு ஏற்படாது.
ம் ம் ம்.
அப்போ இவங்க கடுமையாக வந்து படிக்கணும் அப்படின்னு நைட்டு விடிய விடிய படிக்காமல் விடிய காலையில் எந்திரிச்சு படிக்கும்போது நல்ல மனசில் பதியும். அதே போல் மனதும் ஒரு நல்ல அழுத்தம் இல்லாமல், மன அழுத்தம் இல்லாமல் மைண்டு ஒரு ரிலாக்ஸாக இருந்து நல்ல பாடங்கள் வந்து நல்லா பதியும்.
ம்.
ஞாபக சக்தி அப்படிங்கிறது ஒரு அருமையாக இருக்கும் அப்படிங்கிறதான்.
ஓ! ஓகே.
வழிபாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மம் அப்படின்னாலே சூரியன் தான்.
ம்.
அப்போ வந்து கிரீடம் தான்.
ம்.
அப்போ பட்டாபிஷேகம், ஸ்ரீராமரோட பட்டாபிஷேக படத்தை இவங்க டெய்லி பார்த்துக்கிட்டே இருக்கணும்.
ஓகே.
அந்த பட்டாபிஷேக படத்தை பார்க்கும்போது தன்னுடைய அழுத்தம் மன ஸ்ரீராம ஜெயம் ஸ்ரீராம ஜெயம் சொல்லும்போது தன்னுடைய மன அழுத்தமெல்லாம் குறைந்து இவங்க நார்மலாக இருக்கக்கூடிய விஷயம் அப்படிங்கிறது ஸ்ரீராமரோட பட்டாபிஷேக படத்தை பார்க்கணும்.
ம்.
அதே போல் ஸ்ரீராமர் பாதம் என்று சொல்லக்கூடிய ராமேஸ்வரத்துக்கு போய் இவங்க ராமர் பாதத்தை வழிபாடு செஞ்சு வரும்போது கண்டிப்பாக இவங்களுக்கு வந்து மன அழுத்தம் குறையும், உடல்
ஓகே. ம். ஓகே.
அதே போல் இந்த மன அழுத்தத்தை குறைச்சிக்கணும் அப்படின்னா யோகா,
நலம் பாதிக்கப்படாது.
ஆமா.
மெடிடேஷன் பண்ணுறது. ஏன்னா இங்கே லக்னத்திலே கேது அப்படிங்கிறப்ப இவங்க கொஞ்சம் பற்றற்று தான் இருப்பாங்க, மற்றவங்கள விட்டு கொஞ்சம் விலகி இருப்பாங்க.
ம் ம்.
இந்த காலகட்டம் கொஞ்சம் தனிமையாக இருக்கணும் அப்படிம்பாங்க.
ம். ஓகே. ம் ம்.
அப்போ தனிமையாக இருக்கக்கூடியது யாரு? சித்தர். அப்போ இவங்க மெயினாக குகையில் உள்ள ஜீவ சமாதிகள், குகையில் வாழ்ந்த சித்தர்கள் வழிபாடு. ஏன்னா இங்கே சிங்கம் வந்து குகையில தான் இருக்கும். இப்போ இவங்களோட வீடு சிம்மம் வீடு, சிங்கம் இருக்க வீடு.
ஆமா.
அப்போ இங்கேயே கேது வந்திருக்கிறாரு.
ஓகே.
அப்போ கேதுனாலே சித்தர் வழிபாடு.
ம்.
அப்போ குகையில் உள்ள சித்தர் வழிபாடு இவங்க செய்கிறப்ப கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு அந்த மன ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருக்கும் அப்படிங்கிறது தான்.
ம் ம். ஓ ஓகே.
அதே போல் அந்த தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது, இங்கே நெருப்பு தத்துவம் அப்படிங்கிறதுனால முடிஞ்ச அளவுக்கு எந்த கோயிலுக்கு போனாலும் இவங்க ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது.
ம்.
இன்றைக்கே பௌர்ணமி திதி அப்படிங்கிறப்ப பிரகாசம் கொடுக்கக்கூடிய நாள்.
ம் ம்.
அப்போ இந்த பௌர்ணமி திதி நாள் கூட இவங்களுக்கு ரொம்ப சிறப்பு. ஒரு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுறது இவங்களுக்கு ரொம்ப நல்லது. அது அல்லது யாகத்துக்கு வளர்க்கக்கூடிய அந்த யாகத்துக்கு இவங்க முடிஞ்ச அளவுக்கு அந்த கேது அப்படிங்கிறதுனால அந்த யாகத்துக்கு போடக்கூடிய அந்த பொருட்கள் இவங்க வாங்கி கொடுக்கறது.
ம். ம். ஓகே.
கண்டிப்பாக இவங்க அது மூலயமா இவங்களோட மனங்கிற அழுத்தத்தை இவங்க கம்மி பண்ணிக்க முடியும் அப்படிங்கிறது தான்.
ம், ம், ம். அப்படின்றது. ஓகே. கொஞ்சம் பார்த்து பேசணும். உங்க கவனமா இருக்க வேண்டியது அவசியம் அப்படின்றது சிம்ம ராசிகளுக்கு. Okay ma'am.